போன எபிசோட்ல ஹீரோவா ஹீரோயின் ஓர கண்ணால சைட் அடிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அது வரைக்கும் பார்த்தோம். இப்போ அதுல இருந்தே கண்டினியூ பண்ணலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்ல ஸ்கூலோட ஹெட் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்காருங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஸ்டோரியை நீங்க ரைட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்டுக்காக அப்படின்னு சொல்றாரு. அவர் அதுக்கு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு வந்து அவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. மற்ற ஸ்கூலை விட நம்ம ஸ்கூல் பெஸ்டா போறதுக்கு நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா கிளாஸ் கண்டெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. இந்த ஐடியால ஏன் கூட ஜின்னையும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. அதாவது ஹீரோயினை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க டீம் ஹெட்டோ என்ன பண்றாரு, சரி ஓகே சேர்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா ஹீரோயின் அவங்க கேபின்ல உட்காந்து ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. அப்படி எழுதிட்டு இருக்கும் போது நேரா ஹீரோ அங்க வந்து உங்ககிட்ட நான் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தனியா கூட்டு போய் தனியா பேசுறாரு. பட் அங்க கேபின்ல மற்ற ஸ்டாப்லாம் உட்காந்துருக்காங்க இல்லையா, அவங்களாம் இவங்கள பார்த்து என்னடா ரெண்டு பேரும் தனியா பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, ஹீரோயினோட போய் தனியா பேச ஆரம்பிச்சிடுறாரு. எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, அந்த எக்ஸ்ட்ரா கிளாஸ் கண்டெயின் பண்ண போறோம்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிளாஸ் எடுக்கலாம். இந்த ஸ்கூல்ல பெஸ்ட் டீச்சர் நீங்க தான். அப்படி கிளாஸ் எடுக்கும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் வரும், நீங்க நிறைய நாலேஜ் வளர்த்துக்கலாம், நானும் நிறைய நாலேஜ் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்றாங்க, உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கோ நீ இப்படி கிளாஸ் எடுன்னு சொல்றதுக்கோ எனக்கு டைம் கிடையாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ மறிச்சு மறிச்சு பேசுறாரு. சரி உனக்கு இதுல காசே வர போறது இல்ல, சும்மா வந்து உன்னுடைய நேரத்தை வீணடிப்பியா அப்படின்னு கேட்கும் போது அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, டைம் தானே போயிட்டு போகுது, ஒரு நல்ல பேர் கிடைக்கும்ல, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு நல்ல பேர் வேணா நீ உட்காந்து உழைச்சிட்டு என்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எழுந்து அங்கிருந்து போயிடுறாங்க. ஹீரோ பின்னாடியே வேகமா எழுந்து ஓடி போய் அவங்க கையை பிடிச்சி இழுத்து ஒரு ரூம்குள்ள கூட்டு போயிடுறாருங்க. அதாவது ஒரு கிளாஸ் ரூம்குள்ள கூட்டு போயிட்டு, நான் சொல்றத ஒரு டைம் கேளுங்க ப்ளீஸ், இப்படி பண்ணோம்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்து சேருவாங்க, அதாவது இயர்லி நிறைய பேர் பாஸ்ட் அவுட் ஆவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போயிடுறாங்க. ஹீரோவும் யோசிச்சு நல்லா பதிலா சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சீனை கட் பண்ணா இவரு கூட இன்னொரு ஒரு டீச்சர் வந்து ஜாயின் பண்ணிருப்பாங்க இல்லையா புதுசா. அவங்க என்ன பண்றாங்க, அங்க ஓல்டா ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு டீச்சர் இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு இங்க இருக்க நிறைய விஷயம் எனக்கு தெரியல, ஏதாவது சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு கேட்கும் போது, நீ கேட்கும் போதே ரொம்ப இன்னசென்டா இருக்கு, நான் கண்டிப்பா உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி கிளாஸ் எடுக்கணும் அதெல்லாம் சொல்லித்தாங்களே அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, நீ போகும்போது நான் புக்கு தரேன், அதை பார்த்து படிச்சு ஈஸியா கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, ஸ்கூலுக்குள்ள ஒரு போர்டு மாதிரி இருக்கு. அதாவது பெஸ்டா ஒர்க் பண்ண டீச்சர்ஸோட நேம்லாம் அதுல மென்ஷன் ஆயிருக்கு. அதுல ஹீரோவோட நேமும் இருக்கு. அது என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கு. பெஸ்ட் டீச்சரா அவருடைய நேம் வரணும்னு அவருக்கு ஆசையா இருக்கு போல இருக்கு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, லைப்ரரிக்கு போய் உட்காந்து நிறைய புக்ஸ் எடுத்து நிறைய ஹிண்ட்ஸ் எடுத்து நிறைய படிக்க ஆரம்பிக்கிறாரு. ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படிலாம் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு சிஸ்டம் கொண்டு வர போறோம்னு சொல்லியிருந்தார் இல்லையா, ஸ்பெஷல் கிளாஸ், அதுக்காக தான் மெயினா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோ ஒரு பக்கம் உள்ள உட்காந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோயின் என்ன பண்றாங்க, அவங்களுடைய கேபின்ல உட்காந்து எல்லாத்தையும் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கோட்டு போட்ட சார் அங்க வந்து, என்ன நீ இன்னும் வீட்டுக்கு போகலையா, உனக்கு வேணா நான் சாப்பாடு வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கும் போது, தயவு செஞ்சு நீங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்குங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் நம்ம ஹீரோ லியோட கேபின் பாத்தீங்கன்னா அங்கேயே லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அவருடைய பேக்லாம் அங்கதான் இருக்கு.
இப்போ ஹீரோயின் நேரா லீ கிட்ட போயிட்டு கதவை தட்டி இன்னும் நீ சாப்பிட போலையா, உனக்கு பசிக்கலையா அப்படின்னு கேட்கும் போது ஹீரோ இப்போ உள்ள கூட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்றாரு, அவருடைய சிஸ்டத்தை எல்லாத்தையும் சொல்றாரு. பெரிய பெரிய ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான கொஞ்சம் கொஷின்ஸ் மட்டும் எடுத்து அதை மட்டும் ஸ்டூடெண்ட்டுக்கு தெளிவாக சொல்லி தராங்க. அதனால எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஸ்டூடெண்ட் ஈஸியாக படித்து ஈஸியாக பாஸ் ஆயிடுறாங்க. இந்த மெத்தடில் நம்ம ஸ்பெஷல் கிளாஸில் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கொஷின்ஸை மட்டும் சொல்லி கொடுத்தா போதும், அதை வச்சு ஈஸியாக பாஸ் ஆயிடுவாங்க, ஆல் பாஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும் போது இன்னொரு ஒரு டீச்சரை பற்றி சொல்கிறாங்க. ரொம்ப ஃபேமஸாக இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்க ஸ்கூல் அது. இவங்கள மாதிரி ரொம்ப செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க, அந்த டீச்சரை மிஞ்சிக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோ என்ன சொல்றாருன்னா அவங்க டெக்னிக்கை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் அந்த ஃபைல் எடுத்தே பாக்குறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணா அவங்கள காமிக்கிறாங்க. பாக்குறதுக்கே அப்படியே வெள்ளம் மூடி வச்சுட்டு கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்காங்கப்பா. கிளாஸ்லாம் பக்கவா எடுக்கிறாங்க. இவங்களுக்கு கீழே அசிஸ்டன்ட் மட்டுமே மூணு பேர் வேலை செய்யறாங்க. அவங்க செப்பல் எடுத்து வைக்கிறதுக்கு, அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு காஸ்டியூம் டிசைன் எல்லாத்துக்குமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் இவங்க. இந்த டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஸ்கூலுக்கு இப்போ ஆட்கள் எடுக்க போறாங்க. அதாவது டீச்சிங் ஃபீல்டுக்கு நிறைய பேர் எடுக்க போறாங்க. அவங்க சூஸ் பண்ணி மற்ற எந்த ஸ்கூல்ல இருந்து வேணா அவங்க பெஸ்ட் டீச்சரை அவங்க ஸ்கூலுக்கு எடுத்துக்கலாம். அப்படி சூஸ் பண்ணும்போது பதினாலு வருஷமா டீச்சிங் ஃபீல்டுல இருக்கா நம்ம சின்னதான் சூஸ் பண்றாங்க. இவங்கள நம்ம ஸ்கூலுக்கு டீச்சரா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட சொல்றாங்க. அப்படியே ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்படி ஜாலியா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஹீரோ போயிட்டு அவங்க வீட்டுல இறங்கிறாரு. ஹீரோயின் அவங்க கார்ல போயிட்டு இருக்கும் போது இப்போ ஹீரோ என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க வீட்டு பக்கத்துலேயே நான் வீடு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு என்னால் கார் வாங்க முடியாது, உங்க வீட்டு பக்கத்துலேயே வந்துட்டா உங்க கார்லேயே வந்துடலாம், உங்க கார்லேயே ரிட்டர்ன் வந்துடலாம் இல்லையா, அதனால தான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஹீரோயின் என்ன பண்றாங்க, ஒரு புக் எடுத்து கொடுத்து இதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோ, நாளைக்கு வந்து இதை தான் டீச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஹீரோயினும் அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஹீரோ உள்ள வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள வந்து அப்படியே அந்த புக் எடுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஹீரோயின் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பார் ஹீரோ, வீட்டுக்கு போன உடனே மெசேஜ் பண்ணுங்க, அதாவது ரிசீவ்டு அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோயின் மெசேஜ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து அப்படியே நைட் வரைக்கும் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா பொருளையும் தட்டி விட்டுட்டு கூட ஃபோனை தான் கவனிச்சிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக ரெண்டு பேரும் ஃபோனில் சாட்டிங்கில் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த புதுசாக வாங்கின ஃபோனை பொத்தி பொத்தி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி புதுசாக வந்த லவ் என்ன ஆகும்னா இந்த மாதிரி தான் விடிய விடிய பேச ஆரம்பிப்பாங்க. எந்த ஒரு பர்சன் கிட்டையும் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா பேசினா அடுத்த நாள் போர் அடிச்சிடும் இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு செம்ம ஜாலியாக இருக்கு, பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணா மறுநாள் காலையில இந்த லேடி இருப்பாங்க இல்லையா, அதாவது ஹையஸ்டா மார்க் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கூலோட ஹெட், அந்த மாதிரி எல்லா ஸ்கூலோட ஹெட்டும் ஒன்னா சேர்ந்து பேசுறாங்க. ஒரு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணி பேசுறாங்க. அப்படி பேசும்போது எல்லா ஸ்கூல் பத்தி எந்த மாதிரி கொஷின் எடுத்திருக்காங்க, இந்த டைம் கொஷின் எப்படி இருக்க போகுது, டஃபா இருக்க போது, ஸ்டூடெண்ட்டுக்கு எப்பெல்லாம் நம்ம டீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோயின் அப்படியே ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்கும்போது ஸ்கூலோட ஹெட் கால் பண்றாரு. கால் பண்ணி உடனே வாங்க ஒரு மீட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அங்க போயிட்டு பார்த்தா ஹீரோ லீ ஆல்ரெடி அங்க இருக்காரு.
லீ ஆல்ரெடி அவர்கிட்ட சொல்லியிருப்பார் இல்லையா, இந்த மாதிரி சின்ன பிளான் இருக்கு, நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் இவங்க கிட்ட ஒரு சின்ன மீட்டிங் வச்சு நம்ம ஸ்கூலுக்காக பெஸ்ட்டா ஏதாவது பண்ணியே கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த மீட்டிங்ல ஒரு விஷயம் தெரிய வந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுமே டஃபா எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஹீரோவையும் ஹீரோயினையும் சேர்ந்து ஒரு பெஸ்டான கிளாஸ் பண்ண சொல்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயின் பண்ணி ஒரு கிளாஸ் பண்ணி ஸ்டூடெண்ட் எல்லாரையும் நல்லா மார்க் எடுக்க வைங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரம் பார்த்து ஒரு ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, உள்ள ஒரு லெட்டர் கொடுக்கறதுக்காக வருவாங்க. கொடுத்துட்டு போயிட்டு வெளியில இருக்க ஸ்டாஃப் கிட்ட என்ன சொல்றாங்க, உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல, ரொம்ப சின்சியரா சார் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அங்க ஜின்னும் லீயும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது இருக்கும், ஏதாவது ஒரு மேட்டரா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில இதை பத்தி ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஹெட் இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாரு, அங்க சுத்தி இங்க சுத்தி இவங்க ரெண்டு பேரையும் பக்கத்துல பக்கத்துல உட்கார சொல்றாரு. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ல இருந்து டேரக்டரா மாறிட்டார் போல இருக்கு. ஃப்ரேம்லாம் செட் பண்றாரு. ரெண்டு பேரும் ஒன்னா பாக்குறதுக்கே நல்லா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிளாஸ் எடுத்தா அது நல்லா போகும் அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லா குஜாலமா இருக்கு. ஜாலியா அப்படியே சிரிச்சுட்டே இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு கால் வருதுங்க. எங்க இருந்து வருது அப்படின்னா அந்த பெஸ்ட் ஸ்கூல் சொன்னோம் இல்லையா, பெஸ்டா ரிசல்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கூல்ல இருந்து அந்த டீச்சர் தான் கால் பண்றாங்க. கால் பண்ணி உங்க ஸ்கூல்ல இருந்து யாராவது ஒரு டீச்சர் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதை பத்தி அவர் இங்க டிஸ்கஸ் பண்றாரு. இப்படி கிளாஸ் எடுத்துட்டே இருக்கும் போது அந்த கோட் போட்டவர் என்ன பண்றாரு, நீங்க போலாம் லீ அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் அசிங்கப்படுத்தி வெளில அனுப்பிச்சிடுறாங்க. அசிங்கப்படுத்தினாங்கன்னு சொல்றதை விட இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசிக்க நிறைய விஷயம் இருக்கு அப்படின்றதுக்காக லீயை வெளில அனுப்பிச்சிருவாங்கப்பா. வெளியில அவர் அங்க போன உடனே கேபின்ல இருக்க எல்லாரும் ஒண்ணு கூடி பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நைட் ஒரு சின்னதா ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ண போறோம், நீங்களும் வரீங்களா லீ அப்படின்னு கேட்கும் போது லீ என்ன சொல்றாரு, நான் வரல, எனக்கு நைட்டு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ மொத்தமா பத்து பேரை செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் லீ வரலன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அப்ப ஜின் கிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்றாங்க. ஆபீஸ் ரூம்ல அந்த கோட் போட்ட சார் என்ன பண்றாங்க, லீ கூட சேர்ந்து நீங்களும் கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட திரும்ப திரும்ப ரெக்வஸ்ட் வச்சிட்டு இருக்காங்க. அவங்களும் நான் ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த ஸ்கூல்ல இருந்து எல்லாரும் ஒரு இடத்துக்கு லஞ்சு போயிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல இந்த கொஷின் எடுக்கிற சார் இருக்காரு. அதாவது நம்ம ஹீரோயினா அடிச்சு அமிச்சிட்டாரு அந்த சார் இருக்காருங்க. இவங்க கூட இன்னொரு சார் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி கொஷின் எடுக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல இருக்கவர் என்ன சொல்றாரு, கொஷின் கொஞ்சம் டஃபா இல்லாம நார்மலா எடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. பட் இவர் அதுக்கு கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியில போயிடுறாரு. இன்னொரு பக்கம் இந்த ஸ்கூல்ல இருந்து போன எல்லாருமே அந்த ஹோட்டல்ல தான் டின்னர் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப அவங்க கூட ஜாயின் பண்ணா புதுசா ஒரு டீச்சர் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும் வெளியில வந்து யாருக்கோ கால் பண்ணி பேசுறாங்க. அப்பா இப்படி பேசும்போது அவங்க ஏதோ சொல்றாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்க, பேக் எடுத்துட்டு நான் இன்னொரு நாள் உங்க கூட டின்னர் அட்டன் பண்றேன், இப்ப கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. எங்கேயோ அர்ஜென்ட்டா போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நேரா ஸ்கூலுக்கு தான் வருவாங்க. ஆல்ரெடி ஸ்கூல்ல ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்க. ஹீரோ உட்கார வச்சு ஹீரோயின் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்படி கிளாஸ் எடுத்துட்டே இருக்கும் போது யாரோ வர்ற சத்தம் கேட்டு உடனே ஹீரோ என்ன பண்றாரு, அந்த கிளாஸ் ரூம்ல இருக்க லைட் ஆஃப் பண்ணி ஓரமா போய் நின்னுக்கிறாரு. அங்கிருந்து அந்த நியூ டீச்சர் என்ன பண்றாங்கன்னா நேரா வந்து அந்த டோரை தான் ஓபன் பண்றாங்க. டோருக்கு பின்னாடி ஹீரோவும் ஹீரோயினும் ஒளிஞ்சிட்டு நிக்கிறாங்க. அந்த கொஞ்சம் கேப்ல ரெண்டு பேரும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
இதுக்கு தான் நம்ம ஹீரோ ஆசைப்பட்டிருப்பாரு. அந்த விஷயம் கரெக்டா நடக்குதுங்க. இந்த நேரம் பார்த்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. வந்த உடனே அவங்க போயிட்டு என்ன கொஷின் பேப்பர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டென்த் கிரேட்ல இருக்க செகண்ட் செமஸ்டர் கொஷின் பேப்பர் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே நேராக போயிட்டு அவங்க கொஷின் பேப்பர் எடுத்து அந்த ஆன்சர்லாம் குறிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோவும் ஹீரோயின் அங்கே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, ஹீரோ மட்டும் போயிட்டு என்ன பண்றாரு, ஹீரோயின் கேபின்லையும் ஹீரோ கேபின்ல இருக்க அவங்க பேக்கை எடுத்துட்டு வராரு. இப்படி பேக்கை எடுக்கும் போது அந்த இடத்துல அந்த பொண்ணு வந்துடுறாங்க. அதாவது அங்கே லைட் எரிஞ்சிட்டு இருக்கும், அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டு போறதுக்காக வருவா. இவ வரதை பார்த்து ஹீரோ அந்த கேபின் கீழே ஒளிஞ்சுக்கிறாரு. அந்த நியூ டீச்சரும் என்ன பண்றாங்க, வந்து லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணி விட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. உட்டாண்டா சவாரி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்றாரு, அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போக அப்படியே ஹீரோவும் ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிட்டே கார் பார்க்கிங் வந்து அப்படியே கிளம்பிடுறாங்க. இப்படி கார்ல போகும்போது ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் சந்தேகமா இருக்கு, எதுக்கு வந்து அவங்க கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு போனோம், கண்டிப்பா அவங்க ஃபையா தான் ஒர்க் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு போயிருப்பாங்க இல்லையா அந்த டீச்சர், அவங்க என்ன பண்றாங்க, நேரா போயிட்டு இன்னொரு டீச்சரை மீட் பண்றாங்க. அவங்க ஆல்ரெடி இந்த ஸ்கூல்ல தான் ஒர்க் பண்றாங்க. ஆனா சீக்கிரட்டா இந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்க. இவங்கள்ட்ட அந்த கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டு அங்க உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும் போது, இப்படி பேசிக்கிட்டே இருக்கும் போது அந்த டீச்சரோட பையன் ஒருத்தர் வராரு. அந்த பையனுக்கு இந்த பொண்ணை பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்குது. அதாவது நம்ம நியூ டீச்சரை பார்க்க ரொம்ப பிடிக்குது. இந்த நியூ டீச்சருக்கு அவங்க மேல ஒரு சின்ன க்ரஷ் ஆகுது. அவரும் அவங்க அம்மாவை கூப்பிட்டு அப்படியே போயிடுறாரு. இந்த டீச்சரும் அங்கவே உட்காந்து அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல இந்த மிட் நைட் லவ் ஸ்டோரி எப்படி போகுது அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். This is Bhuvi, then bye.